இது இருக்கும் இல்லையா? இது வடங்கி இது வந்து வரும்ல திருவாசி. இதுல 51 சுடர் இருக்கும். உத்தம திருவாசிங்கிறது எத்தனைங்க? 51 இருக்கும். அது அச்சரங்கள் 51, வடமொழி அச்சரங்கள் 51. அதனால 51 இருக்கணும். சிலதுல அது 27 வச்சுக்கோங்க. சின்ன திருவாசி நடராஜரே சின்னராஜரே வச்சுங்க, அது என்ன செய்ய முடியாது, 51 வைக்க முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, 27. அப்புறம் இல்லைன்னா அதுல இருந்து அதுல மடங்கு, இந்த கால் மடங்கு அரை மடங்குன்னு அதை அந்த அந்த பங்குமானத்தை பிரிச்சுக்குவாங்க. சரியான அளவு எது? 51. 51 இருக்கணும். எதுங்க? சுடர். சுடர் 51 இருக்கணும். அது இங்க இந்த பிரபையினுடைய இயல்பு சொல்ற ஓங்காரமே நல் திருவாசி. பிரபை என்னதுங்க? பிரபை என்பது என்னது? ஓங்காரம். ஓங்காரம்னா அகர உகர மகரம். அகர உகர மகரம். இதுக்கு சமஸ்டி பஞ்சாக்கரம்னு பேருங்க. சமஸ்டி. இதுக்கு விஎஸ்டின்னு பேரு. இந்த பஞ்சாக்கரத்துக்கு என்ன பேருங்க? விஎஸ்டி. வேஷ்டி தான், வேஷ்டி தான். வேஷ்டி என்பது விரிந்தது. ஒரு துணி விரிஞ்சு நின்றதுன்னா வேஷ்டின்னு பேரு. புரியுதுங்களா? அதனால அதுக்கு வேஷ்டினே பேரு. வேஷ்டி என்பதுதான், விஎஸ்டி என்பதுதான் தமிழ்ல வரும்போது எப்படி வருது? வேட்டி அப்படின்னு வருது. தமிழ் சொல்லா வரும்போது எப்படி வருது? விரிந்த நிலைன்னு பேரு. விரிந்த நிலைக்கு விஎஸ்டி, சுருங்கிய நிலைக்கு சமஷ்டின்னு பேரு. சமஷ்டி என்றால் சுருங்கிய நிலை, விஎஸ்டினா விரிஞ்ச நிலை, விரிஞ்ச நிலை. இப்ப இதுல என்ன இருக்கு? ஓம் என்ற சொல்றதுல அகர உகர மகரம் நாதம் விந்து, 5 சொல்லு இருக்கு. இதுலயும் இதே பஞ்சாக்கரம் தான் இதுலயும் இருக்கு. இதுல எது இருக்குங்க? இதுல 5 இருக்கிற மாதிரியே ஓங்காரத்திலையும் 5 இருக்கு. அந்த 5 சுருங்கி எப்படி வருது? ஓம்னு வரும். ஓம் என்பது என்னதுங்க? பஞ்சாக்கரத்தினுடைய சுருங்கிய வடிவம். சுருங்கிய வடிவம். 5 எழுத்த ஓர் எழுத்தா சொன்னா ஓம். அத பிரணவம் என்று சொல்றோமா இல்லைங்களா? அதுதான் என்னதுங்க? ஓங்காரம். இந்த ஓங்காரத்தோடு 5 எழுத்தை சொல்லுகிற ஒரு முறைமை உண்டு. 5 எழுத்தை எப்படி சொல்லலாம்னா ஓங்காரத்தை வச்சு சொல்லலாம், ஓங்காரம் வைக்காமையும் சொல்லலாம். அதோட என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, விந்து வித்தெழுத்துக்கள் என்று ஒரு எழுத்துக்கள் இருக்கிறது. அது நீங்க சித்தியார் படிக்கும் போதெல்லாம் பார்க்கலாம். ஓம் ஹம் ஹௌம் உம் சிவாய நம. வித்தெழுத்துக்களை கூட்டி சொல்றது, வித்தெழுத்து இல்லாம சொல்றது. அப்போ அஞ்செழுத்தை சொல்லும் போத ஓங்காரத்துடன் சொல்வது, வித்தெழுத்துக்களுடன் சொல்வது, எதுவும் இல்லாம அஞ்சு எழுத்தை மட்டும் சொல்றது. மூணு வகையா சொல்லலாம். வெறும் அஞ்சு எழுத்தை சொல்லலாம், ஓங்காரத்தையும் அஞ்சு எழுத்தையும் சேர்த்து சொல்லலாம், ஓங்காரத்தையும் வித்தெழுத்துக்களையும் அஞ்சு எழுத்தையும் கூட்டியும் சொல்லலாம். நான் எப்படிங்க சொல்றது? அடுத்த கேள்வி, நான் எப்படி சொல்லட்டும்? ஓங்காரத்தை சொல்லட்டுமா, வித்தெழுத்துக்கு கூட்டி சொல்லட்டுமா, எப்படி சொல்லலாம்?
குருநாதர்
குருநாதன் உங்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறாரோ அதுதான் உங்களுக்கு மந்திரம். உங்களுக்கு வித்தெழுத்தோட சொல்லியிருந்தா வித்தெழுத்தோட சொல்லுங்க, ஓங்காரத்தோட சொல்லியிருந்தா ஓங்காரத்தோட சொல்லுங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, அஞ்சு எழுத்தை மட்டும் சொன்னாரு, அஞ்சு எழுத்து சொல்லுங்க. உங்களுக்கு குருநாதன் எதை விதித்திருக்கிறானோ அதுதான் மந்திரம், அதுதான் மந்திரம். ஆனா விதி இருக்கு, யாருக்கு ஓங்காரத்தை சொல்லலாம், யாருக்கு வித்தெழுத்துக்களை சொல்லலாம் என்பதற்கெல்லாம் என்ன இருக்கு? விதி இருக்கு. இந்த விதியை தெரிஞ்சுக்க வேண்டியது யாரு? யார் தெரிஞ்சுக்கணும்? குருநாதன் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். அவர் தானே சொல்றாரு. நமக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை.
அவர் என்ன சொல்றாரு?
நமக்கு என்னது, சொன்னதை சொல்றது மட்டும் தான் நம்ம வேலை, சொன்னதை சொல்றது மட்டும்தான் நம்ம வேலை. அதனால அதை எப்ப பார்க்கலாம்? சிவஞான போதம் படிக்கும்போது பார்த்துக்கலாம். வித்தெழுத்துனா என்ன, பீஜ மந்திரம்னா என்ன, அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம், இப்ப வேண்டாம். எனவே ஓங்காரமே நல் திருவாசி, ஓங்காரமே நல் திருவாசி. ஓங்காரம் தான் இறைவனுக்கு என்னவா இருக்கு? திருவாசியா இருக்கு. உதாரணத்துக்கு இப்ப உங்களுக்கு நமசிவாய பொதுவாக ஒரு வழக்கம் உண்டுங்க, அஞ்செழுத்த வெளிப்படையா சொல்லக்கூடாதுன்னு ஒரு தன்மை உண்டு. முதல்ல எல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, அஞ்சு எழுத்து அஞ்சு எழுத்துன்னு தான் சொல்லுவாங்க. அது குருநாதர் சொல்ல மாட்டார். குருநாதர் அஞ்சு எழுத்து என்ன செய்ய மாட்டாரு? வெளிப்படையா சொல்ல மாட்டார். காரணம், அதை எப்படி சொல்லணும்? உபதேசமா மாணவன் காதுல தான் சொல்லணும், காதுல தான் சொல்லணும். இப்ப நீங்க எப்படி சொல்றீங்களே அப்படின்னா தைரியமா சொல்லலாம். ஏன்? நாம குருநாதன் கிடையாது, அதனால நாம சொல்லலாம். குருநாதருக்கு தான் அந்த விதி, குருநாதருக்கு தான் அந்த விதி. நமக்கு நாமெல்லாம் என்ன சொல்றோம்? நூல்ல இருக்கிறத பாடமா சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால நமக்கு அதை பத்தி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த விதி உண்டு. இது பொது வெளியில அஞ்செழுத்த சொல்லக்கூடாது. ஏன்னா அது பக்குவ ஆன்மாக்களுக்கு மட்டும்தான் சொல்லணும்னு விதி இருக்கு. உபதேசம் யாருக்கு?
பக்குவம்
பக்குவ ஆன்மாவுக்கு தான். எல்லாத்துக்கும் போற போக்குல வீசிட்டு போறது இல்லை. அப்ப பொது வெளியில சொன்னா என்ன ஆயிரும்? பக்குவம் உடையவங்களும் இருப்பாங்க, பக்குவம் இல்லாதவங்களும் இருப்பாங்க. பக்குவம் இல்லாதவர்களுக்கு அஞ்செழுத்து சொன்னா அது பாவம், அது பாவம். அதனால என்ன செய்யக்கூடாது? அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு விதியெல்லாம் இருக்கு. ஆனா நம்ம பாடம் நடத்தும் போது என்ன செய்ய முடியாது? இருக்கிறதெல்லாம் சொல்லிதானே ஆகணும். அதனால இது உபதேசம் இல்லை, இது பாடம். பாடம் வேறு, உபதேசம் வேறு. எனவே நாம தைரியமா நம சிவாயன்னு சொல்றோம், சிவாய நம்ம சொல்றோம், சிவ சிவெல்லாம் சொல்றோம். அதை பத்தி இங்க பிரச்சனை இல்லை. ஆனா அப்படி ஒரு விதி உண்டு, விதி உண்டு. ஓங்காரமே நல் திருவாசி, உற்றதனில் நீங்கா எழுத்தே நிறை சுடராம்.
நல்
இதுல சுடர் இருக்கா இல்லைங்களா? நெருப்பு இது அது வந்து எத்தனைங்க? 51. எழுத்துக்கள் 51. இது வடமொழி இலக்கணம். வடமொழியில எழுத்துக்கள் எத்தனை? 51. எனவே நிறை சுடராம். அதுல முற்றதனில் நீங்கா எழுத்து, நீங்கா எழுத்து, எழுத்துக்கள் 51. எனவே 51 சுடர் இருக்கும். நீங்கா எழுத்து நிறை சுடரா. இதை யார் அறியலாம் அப்படின்னா ஆங்காரமற்றார் அறிவார். நம்ம என்னதான் சொன்னாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. யாரால் அறிய முடியும்? மலம் நீங்கியோர் அறிவர். மலம் நீங்கியோர் அறிவர். ஏனையோருக்கு அது செய்தி, மலம் நீங்கியோருக்கு உபதேசம். ஆங்காரமற்றார் அறிவார். எதை? அணி அம்பலத்தான் கூத்து. கூத்தை யாரால் அறிய முடியும்? யாருக்கு மல நீக்கம், பாச நீக்கம் யாருக்கு துவங்கி இருக்கிறதோ முடியாது. இதெல்லாம் சொன்னாதான் முடியும். அப்போ சொல்வதற்கு என்ன செய்யணும்? துவக்கம் இருக்கணும். பாசம் நீங்குவதற்கான துணை காரணங்களோடு கூடுதல். அதுக்கு என்ன பேருங்க? அதுக்கு என்ன பேரு?
இருவனது
மல பரிபாகம். மல பரிபாகம், பாசம் நீங்குவதற்கான துணை காரணங்களோடு கூடுதல். அவர்களுக்கு தான் உபதேசம். அவர்களுக்கு தான் உபதேசம். எனவே ஆங்காரமற்றார் அறிவார். எதை? அம்பலத்தான் ஆடல். அம்பலத்தான் ஆடலை ஆங்காரமற்றார் அறிவார். சரி, அறிந்தால் பெற்றார் இன்ப வீடு. பயன் சொல்லிட்டார். பெற்றார் இன்ப வீடு. இன்ப வீடு பெற்றார் யாரு? கூத்த தரிசித்தா ஆங்காரம் நீங்கும். ஆங்காரம் நீங்கினா வீடு பேரு கிட்டும். பயனும் கூடவே சொல்லிட்டார். அப்ப ஆங்காரம் அற்றார் என்பதற்கு ஆங்காரம் நீங்குவதற்கான தகுதி உடையோரே உச்சரிக்க கிடையாது, ஏனையோருக்கு இது பொருந்தாது. இப்போ அதுக்கு என்ன இருக்கணும்? முதல்ல அதை பெறுகிற தகுதி வேணும். எதை? உபதேசத்தை பெறுகிற தகுதி வேண்டும். உபதேசத்தை பெற்றவர்கள் இவ்வாறு இறைவனை தூள பஞ்சாக்கரம் சூக்கும, இது படிநிலை. இது எந்ததுன்னா படிநிலை. இதுக்கு இதுல தரிசித்து இதுல தரிசித்து அப்புறம் மூன்றாவது நிலையை தரிசித்தா தான் ஆணவமல நீங்கும். ஆணவமல நீக்கம் என்பது இது இங்கேயே நிகழாது. புரியுதுங்களா? இங்க ஆரம்பிக்கும். இங்க என்ன ஆகும்? பாச நீக்கம் இங்கே துவங்கும். முற்று பெறுவது எப்பன்னா அதிசூக்கும் பஞ்சாக்கர நிலையை தாண்டி தான் அது முற்று பெறுகிறது. அது படிநிலையில நிறைய விரிவான செய்தி விட்டு அது அங்க பார்த்துக்கலாம். இங்க கூத்து மட்டும்தான். எனவே பெற்றார் பிறப்பு அற்றார், பெற்றார் பிறப்பு அற்றார். இறைவன் ஆடுகிற நடனம்.